ஸ்ரீலங்கால பேஞ்சிருக்கிற அந்த மழையை பார்க்கும்போது என்ன பேசுறதுனே தெரியல, பயங்கர ஸ்டன்னிங்கா இருக்கு. ஸோ அந்த மழை அப்படிங்கிறது வெள்ளமா மாறி நிலநடுக்கத்துல இருந்து ஆரம்பிச்சு மொத்தமா டோட்டலா ஸ்ரீலங்கா ஒரு குட்டி பிளேஸ் இல்லையா, அது மொத்தமா உருகுலைஞ்சு அதனுடைய பொசிஷன் என்ன அப்படின்னு தெரியாம கூட மாறிடுச்சு. நிறைய ஹெலிகாப்டர்ஸ் வந்து அவங்க அவங்களுடைய உயிரை வந்து காப்பாத்தணும், மக்களை காப்பாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கும்பல் கும்பலா அந்த ஹெலிகாப்டர்ல அவங்கள வந்து மீட் எடுக்கிறாங்க அப்படிங்கறதெல்லாம் பார்க்கும்போது சத்தியமா எப்படா ஐயோ அப்படிங்கிற மாதிரி இருக்கு உண்மையா. அந்த புயல் அந்த அளவுக்கான சேதம் அப்படிங்கிறது கொடுத்துருக்கு. டிட்வா புயல் அப்படின்னு சொல்லப்படுற இந்த புயல் நல்லா நோட் பண்ணுங்க, சென்னைக்கு அருகாமையில நெருங்கிட்டு இருக்கு. சென்னை போன்ற மிக முக்கியமான இடங்கள்ல பெரிய அளவு ஒரு பாதிப்பை கொடுக்கும் புயலாக வரும் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் இன்னைக்கான ஒரு நியூஸ். மிஸ் பண்ணிடாதீங்க, ஃபுல்லா பேசுவோம். Deepi Speaks அப்படிங்கிற இந்த சேனலை ஃபர்ஸ்ட் டைம் விசிட் பண்றீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நிறைய விஷயங்கள் லைக் வந்து நாட்டுக்கு தேவையான விஷயங்கள், இன்டர்நேஷனல் பாலிடிக்ஸ் அண்ட் குளோபலா எல்லா விஷயங்களையும் நல்லா இருக்கிற அப்டேட்ஸை இருக்கிற மாதிரி உங்ககிட்ட நான் வந்து சேர்த்துருவேன் உடனுக்குடன். சரி, இப்போ விஷயம்குள்ள போவோம். இப்போ இந்த இந்த புயல் டிட்வா புயல் அப்படின்னு சொல்லப்படுற இந்த புயல் என்ன ஆகுது அப்படின்னா ஸ்ரீலங்காவை டோட்டலா உருகுலைக்க வச்சிருச்சு. ஸோ ஆப்வியஸா அது எப்படி இருக்கும், இது என்ன பண்ணும், இன்னும் நம்ம கிட்ட இருந்து எவ்வளவு தூரத்துல இருக்கு அப்படிங்கிற ஒரு குட்டி ஹிஸ்டரியை நான் உங்களுக்கு சொல்றேன். ஸோ சென்னைக்கு தெற்கே ஐநூறு கிலோமீட்டர் தூரத்துல இது இருக்கு. அண்ட் அகெயின் பக்கம் சென்னைன்னு எடுத்துக்கிட்டா அந்த சைடு பாண்டிச்சேரிக்கு ஒரு நானூறு கிலோமீட்டர் தூரத்துல அது இருக்கு. ஸோ பத்து கிலோமீட்டர் வேகத்துல கொஞ்சம் கொஞ்சமா நகர்றதுக்கு அது ஸ்டார்ட் ஆகுது. ஓகேவா, டென் கிலோமீட்டர்ஸ் தூரத்துக்கு வரைக்கும் வந்துட்டு இருக்கு. அண்ட் இப்போதைக்கு அதனுடைய கரண்ட் சினாரியோ, கரண்ட் ஸ்டேஜ் என்ன அப்படின்னா நாலு கிலோமீட்டர் வேகத்துல வடக்கு வடமேற்கு திசை அப்படிங்கிற இந்த ரெண்டு சைட்லயும் என்ன ஆகுது, அப்படியே கொஞ்சம் மெதுவா ஸ்லோ டவுன் ஆகி மூவ் ஆக ஆரம்பிக்குது. இதுல யோசிக்க வேண்டிய விஷயம், நம்மளுக்கு இந்த கணக்கு என்ன தீபிகா நீ இந்த இருநூறு முந்நூறு நானூறு எல்லாம் சொல்லிட்டு இருக்கேன், என்ன மழை வருமா, எப்படி இருக்கும் அது அப்படின்னு கேட்டீங்கன்னா அதை நான் ஸ்ட்ரெயிட்டா உங்களுக்கு சொல்றேன். இப்போ மழை அப்படிங்கிறது ஸ்லோவா, அதாவது ஒரு நாலு கிலோமீட்டர்ல மெதுவா நகருது அப்படின்னா தான் பிரச்சனை. கடகடன்னு நகருது அப்படின்னா சட சடன்னு வந்துட்டு எங்க பார்த்தாலும் பொழு பொழிஞ்சிட்டு தள்ளி அடிச்சுட்டு போயிட்டே இருக்கும். இது ஸ்லோ ஆகும் போது என்ன ஆகுது, ஸ்லோவான ஒரு விஷயம் அது வந்துட்டே இருக்கும்போது இது கூட சேர்ந்து அந்த ஃபார்மேஷன்ஸ் அப்படிங்கிறதும் சேர்ந்துகிட்டே வருது. இவங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்து என்ன பண்ணுது, ஒரு இடத்த தாக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு இருக்குங்க. இப்ப நாலு கிலோமீட்டர் தூரத்துல அப்படியே வந்து ஸ்லோ எடுத்து கொஞ்சம் பொறுமையா வருது அப்படின்னாவே நம்ம கொஞ்சம் பயப்படணும். கொஞ்சம் பயப்படாது, ஆஹ் தைரியமா இருக்கலாமா தீபிகான்னு கேட்டீங்கன்னா இல்ல, கொஞ்சம் பயப்படணும். ஸோ இந்த நேரத்துல இந்த மழை அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமா இங்க வரும்போது அது ஹெவியான ஒரு ரெயினா, அந்த ஸ்லோ டவுன் கொஞ்சம் ஹெவியான உடனே செம்ம மழை அப்படிங்கிறது ஆரம்பிக்க போது நெக்ஸ்ட் இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு அபாய எச்சரிக்கை அப்படிங்கிறது பல டிஸ்ட்ரிக்ஸ்க்கு கொடுத்துருக்காங்க. முக்கியமா கன்னியாகுமரி, ராமநாதபுரம், திருநெல்வேலி, விருதுநகர், மதுரை, சிவகங்கை, தேனி, திண்டுக்கல், புதுக்கோட்டை, கரூர், திருச்சி, திருவள்ளூர், தஞ்சாவூர், நாகப்பட்டினம், பெரம்பலூர், அரியலூர், தூத்துக்குடி, பாண்டிச்சேரி இந்த மாதிரி இடங்களுக்கு கன்ஃபார்மா மழை வரும், அபாய எச்சரிக்கை அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. சரி, இது வந்து ஓவரால் எல்லா டிஸ்ட்ரிக்ஸும் டோட்டலா கவர் பண்ணிட்டேன். ஹெவி rain Chennai அப்படின்லாம் சொல்லியிருந்தேன், இந்த புயல் பத்திலாம் சொல்லியிருந்தேன். இது உண்மையாவே ஆபத்து அப்படிங்கிறையே இது எந்த அளவுக்கு வந்து அஃபெக்ட் பண்ணும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, சென்னையினுடைய தற்போது வானிலை இப்படியெல்லாம் இருக்கலாம், மாறலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அண்ட் இன்னைக்கு ஷுவரா சென்னையில நான் சொல்லணும்னா துணியெல்லாம் காயவே வைக்க முடியல. செம்ம கேவலமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு. அப்படி கொடியில போட்டா கிளிப்ஸ் எல்லாம் போடுறதுக்கு முன்னாடியே பறந்து பறந்து ஓடி போயிடுது. அப்ப யோசிச்சு பாருங்க எவ்வளவு காத்து அடிச்சிருக்கும்னு. சத்தி லிட்டரலி நாங்க இருக்கிற ஏரியாஸ்லாம் செம்ம காத்து. இன்னைக்கே ஒரு ஒரு afternoon around three o'clock கிட்ட எல்லாம் இருக்கும். ஸோ துணி போடவே முடியல. அதை கடுப்பாயிட்டு நான் திரும்பவும் தூக்கிட்டு வந்துட்டேன்னா பாத்துக்கோங்களேன். இதுல காயவே வைக்க வைக்க முடியாது போல, நைட்டு வீட்டுக்குள்ளேயே கூட போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் எடுத்துட்டு வந்துட்டேன். அவ்வளோ அளவுக்கு காத்துங்க. நீங்க நம்புவீங்களா நம்ப மாட்டீங்களா தெரியாது, அவ்வளோ காத்து. வேற யாராவது எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருந்தீங்கன்னா ப்ளீஸ் எனக்கு சப்போர்ட்டிவா கமெண்ட் பாக்ஸுக்கு கொஞ்சம் சொல்லுங்க. அண்ட் இப்போதைக்கு எழுபது கிலோமீட்டர் வேகத்துல தென் தமிழகத்துல தரைக்காற்று இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. தரைக்காற்று இந்த சென்ஸ் இப்ப நம்ம நாங்க நான் சொல்லிட்டு இருக்கேன்ல, அதெல்லாம் ஃபேஸ் பண்ணல, அந்த மாதிரி தரைக்காற்று எழுபது கிலோமீட்டர் வரைக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அண்ட் இருபத்தி ஒன்பதாம் தேதி நவம்பர் மாசம் இருபத்தி ஒன்பது, அதாவது நான் இப்போ இந்த டைம் ஷூட் பண்ணிட்டு இருக்கேன், இது உங்களுக்கு நான் இன்னைக்கு போட்டுருவேன் இல்லை நாளைக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ டுவெண்ட்டி நைன்த் வந்து அதிகமான கனமழை அப்படிங்கிறது பெய்யும். அது எந்தெந்த டிஸ்ட்ரிக்ஸ்க்கெல்லாம் சொல்லியிருக்காங்கன்னா செங்கல்பட்டு, விழுப்புரம், பாண்டிச்சேரி, கடலூர் போன்ற மயிலாடுதுறை இந்த பிளேசஸ்க்கெல்லாம் வந்துட்டு கனமழை அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. எப்படி கனமழை? ஆனா மிக அதிக கனமழை அப்படிங்கிற ஏரியாஸ் என்னன்னு கேட்டீங்கன்னா சென்னை, திருவள்ளூர், ராணிப்பேட்டை அப்படின்னு சொல்லி காஞ்சிபுரம், இந்த மாதிரி மொத்தம் ஒரு பதினாலு டிஸ்ட்ரிக்ஸை வந்து கவர் பண்ணியிருக்காங்க. ஸோ டோட்ட டோட்டலா ஓவராலா மழை வருமா? சத்தியமா வரும், பயங்கரமா வரும். அதனால எல்லாரும் ப்ரிகாஷன்ஸ் அப்படிங்கிறது ஷார்ட் ஷார்ட்டா எடுத்து வச்சுக்கோங்க. ரொம்ப தூரமா ஆஃபீஸ்லாம் போறீங்க அப்படின்னா ப்ளீஸ் கொஞ்சம் லீவ் எடுத்துக்கோங்க. மந்த் எண்ட் அப்படின்னாலும் ஏதாவது சொல்லி பாருங்க. அப்படி இல்லையா போயிட்டு சீக்கிரமா திரும்பவும் ரிட்டன் மழையினுடைய தாக்கம் இருக்கும்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் வேகமா கிளம்பி வர்றது இன்னும் எனக்கு தெரிஞ்சு பெட்டர். அண்ட் பொதுமக்களுடைய பாதுகாப்பு கருதி தமிழக முதலமைச்சரான மு க ஸ்டாலின் அவர்களுடைய திட்டவட்டமான முடிவுகள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிட்டத்தட்ட பதினாலு கலெக்டர்ஸ் எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு ஆலோசனை அப்படிங்கிறது விர்ச்சுவலா போயிருக்கு. ஸோ இந்த ஆலோசனையெல்லாம் பண்ணதுக்கு அப்புறமா அரேஞ்ச்மெண்ட்ஸ் அப்படிங்கிறது மிக அதிக அளவுல தமிழக மக்களுக்காக செய்திருக்கிறாங்க. மிக அதிக கனமழை வரும் அப்படின்னு சொல்லப்படுற எல்லா ஏரியாஸ்லயுமே அவங்களுக்கு தேவையான விஷயங்கள் அப்படிங்கிறது முன்கூட்டியே ரெடி பண்ணி வச்சிருக்கணும் அப்படிங்கிறதுல திட்டவட்டமாக இருக்கிறார்களாம். அண்ட் பதினாறு எஸ்டிஆர்எஃப் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த படைகளும் பன்னெண்டு என்டிஆர்எஃப் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த படைகளும் அனுப்பி வச்சிருக்காங்க. அதாவது ரொம்ப மழை வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா, அந்தந்த பிளேசஸ்க்கு அப்படிங்கிறதுல படைகள் நிறைய பேர் போயிருக்கிறாங்களாம். இதன் மூலமா எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, புயலா எப்படி வந்தாலும் பரவாயில்ல நாங்க சமாளிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தெளிவா தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வெளிப்படையாக சொல்லியிருக்காரு. பட் ஒரு ஒரு இதுல நம்ம யோசிக்க வேண்டியது, ஒரு ஒரு புயல் அப்பையும் ஒரு ஒரு வருடமும் மழை வருது புயல் வருது அப்படின்னா இதே தான் சொல்லுவாங்க. அங்க தாக்கமோ அங்க படுற கஷ்டமோ இருந்துகிட்டே தான் இருக்கும், மாத்தி எல்லாம் பேசிட முடியாது. கரெக்டா தானே? இது வந்து நாங்க எந்த பிரச்சனையும் இல்லைங்க, எல்லா ஆட்களும் எங்ககிட்ட இருக்காங்க, ரெடியா வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அங்க கஷ்டம் ஒரு பாயிண்ட் கூட குறையாது. எல்லார் வீட்லயும் தண்ணி வரும், எங்க பார்த்தாலும் எங்க ஓடுறதுன்னு தெரியாம அதுவே கன்ஃபியூஸ் ஆகி எது உள்ள போறதுன்னு தெரியாம வந்துட்டு இருக்கோம். பூச்சி, பாம்பு, பூரா அப்படின்னு எல்லாமே வரும். தண்ணி இருக்காது குடிக்கிறதுக்கு, கழிவு நீர் சேர்ந்து வந்துரும். சின்ன மழைக்கே அப்படியெல்லாம் அவ்வளவு பாதிப்புகள் அப்படிங்கிறது சென்னை போன்ற இடங்கள்ல நடந்துட்டு தான் இருக்கு. நாலாயிரம் கோடி எங்க சார் அப்படின்னு கேட்டா எங்க அப்படின்னு நம்மள்ட்ட எங்க நீங்க கொடுத்தீங்கன்ற அளவுக்கு கேட்பாங்க போல. இவ்வளவு இஷ்யூஸை தாண்டி இப்போ இந்த மாதிரிலாம் நாங்க வந்து ஸ்டெப்ஸ் எடுத்திருக்கோம், மக்களுக்காக நாங்க எடுத்திருக்கோம், ஸ்டாண்ட் பை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காங்க. அண்ட் தனுஷ்கோடி அப்படின்னு சொல்லி அந்த பிளேஸ் எடுத்துக்கிட்டோம்னா ஸ்ரீலங்காவுக்கு ரொம்ப நியர்பை இல்லையா? அந்த இடத்துல ஒரு பெரிய அளவுல ஒரு மாற்றம். நம்ம ஸ்ரீலங்காவை எப்படி வீடியோஸ்ல எல்லாம் பார்த்திருந்தோமோ ஆஸ் லைக் அதே மாதிரியான ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது தனுஷ்கோடியிலும் நிலவ இருக்கு. அண்ட் அங்க ஒரு பெரிய மாற்றமும் அண்ட் கடல் சீற்றங்கள் அப்படிங்கிறதும் அதிக அளவுல இருக்கு. ஸோ that finally ரொம்ப ரொம்ப சேஃபா இருங்க. எவ்வளோ மழை வந்துச்சு அப்படின்னாலும் பத்திரமா வீட்டுல ரொம்ப ரொம்ப பத்திரமா இருங்க. குழந்தைங்கள ரொம்ப சேஃப்டியா பாத்துக்கோங்க. கடலூர்லலாம் வந்து முன்கூட்டியே லீவ் அப்படிங்கறத அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க ஸ்கூல் அண்ட் காலேஜஸ்க்கு. அண்ட் அவங்க வந்து என்ன பண்ணிட்டாங்க, நீங்க ஸ்பெஷல் கிளாஸ் அப்படின்னு சொல்லிலாம் வைக்கக்கூடாது, நாங்கள் ஸ்கூலே லீவ் விட்டோம், ஸ்பெஷல் கிளாஸ்லாம் தயவு செஞ்சு வைக்காதீங்க, மழை வரும் அதிகமா அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற கலெக்டர் அப்படிங்கிறவரு தெளிவான உத்தரவுகள்லாம் போட்டிருக்காரு. அந்த மாதிரி ஏன் சொல்றேன்னா அவ்வளோ சீரியஸா இருக்கு. சில டைம்ல புஷ்ஷுன்னு போகலாம், ஆனா இந்த புயல் டிட்வா புயல் அப்படின்னு சொல்றது கொஞ்சம் சிவியரா தான் இருக்கும் போல. ஏன்னா ஸ்ரீலங்காவை அந்த அளவு அது பாதிச்சிருக்கு, அவ்வளோ அளவுக்கு பாதிச்சிருக்கு. ஸோ நம்ம கொஞ்சம் பயத்தோட ப்ரிகாஷன்ஸோட இருக்கிறது நல்லது. குட்டி குழந்தை இருந்ததுன்னா பால்லாம் வாங்கி வச்சுக்கோங்க, சேஃப்டியா இருங்க. வேற என்ன அப்டேட்ஸ் வந்துச்சுனாலும் நான் உங்களுக்கு அப்டேட் பண்றேன். Thank you so much for வாட்சிங். பாய்.